ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, காலையில் தொடங்கி மாலை வரை வேலை செய்பவருக்கும் ஐந்து மணிக்கு வந்து ஆறு மணிக்கு வேலை செய்பவருக்கும் ஒரே கூலியை கொடுக்கின்ற நிலக்கிழாரின் முகத்தில் கடவுளை அறிமுகப்படுத்துகிறார் நம் ஆண்டவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கின்ற அறிமுகப்படுத்துகின்ற கடவுள் எப்படிப்பட்ட கடவுள் என்றால், தன் பிள்ளை திறமையானவனும் திறமையற்றவனும், பலமுள்ளவனும் பலம் இல்லாதவனும், குறை உள்ளவனும் குறை இல்லாதவனும், பணம் படைத்தவனும் பணம் இல்லாதவனும் தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய மகன்கள் மகள்கள் என்ற ஒரு அழகான சித்தாந்தத்தை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். பணம் இல்லாதவன் பணம் இருக்கின்றவன், திறமை உள்ளவன் திறமை படைத்தவன், திறமை இல்லாதவன், இவன் அனைவரையுமே காக்கின்றது கடவுளின் கிருபை. இங்கே கடவுளின் கிருபை அவன் பணம் படைத்தவன் என்றோ திறமை உள்ளவன் என்றோ அவனுக்கு தனிப்பட்ட கவனமோ தனிப்பட்ட அருளோ கொடுப்பதில்லை. மாறாக எல்லாருக்கும் அவரவர்களுக்கு தேவையானதை அளந்து குலுக்கி மடியில் அளந்து போடுகிறார். அவரவருக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு கொடுக்கிறார். எனவே திறமை உள்ளவன் திறமை இல்லாதவனுக்கு கிடைப்பதை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டு அந்த பொறாமையினால் இவனும் வளராமல் அடுத்தவனுடைய வளர்ச்சியையும் கெடுப்பது என்பதுதான் மனிதனுடைய தனிப்பட்ட இயல்பான தீமையான விஷயம். இந்த விஷயத்தை தான் ஆண்டவர் கடுமையாக இன்றைய நாளிலே சுட்டி காட்டுகிறார். நம்மிடம் நம்மை சுற்றி இருக்கின்ற திறமை உள்ளவனும் இருக்கிறான், திறமை உள் இல்லாதவனும் இருக்கிறான், பணம் இருக்கிறவன் இருக்கிறான், பணம் இல்லாதவனும் இருக்கிறான். இந்த மனிதர்கள் எல்லாம் அனைவரையும் கிறிஸ்துவின் சீடன் ஒன்றாக தூக்கி செல்ல வேண்டும் என்பதுதான், அவர்களை வழிநடத்த வேண்டும் என்பதுதான். இதைதான் ஆங்கிலத்தில் ஈக்குவிட்டி என்று சொல்வார்கள்.
நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான மதிப்பீடு இது. அவன் திறமை இல்லாதவன் என்பதற்காக திறமை உள்ளவனுக்கு இணையாக அவனுக்கு கொடுக்கக்கூடாது. மாறாக திறமை இல்லாதவனுக்கு அதிகமான சலுகை கொடுக்க வேண்டும். அப்போது திறமை உள்ளவனோடு அவன் போட்டி போட முடியும் என்பதுதான். எனவே ஆண்டவருடைய இந்த நியதி இந்த சமுதாயத்திலும் நாட்டிலும் நிலவ வேண்டும். அப்போதுதான் ஏழைகள் வளருவார்கள், படிப்பில்லாதவர்கள் வளருவார்கள், சக்தியற்றவர்கள் சக்தி பெற்றவர்களாக மாறுவார்கள், ஒன்றுமில்லாதவர்கள் உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள். எனவே ஏழைகளின் சார்பாகவும் ஒன்றுமில்லாதவர்களின் சார்பாகவும் நம் கடவுள் நிற்கிறார் என்பதை நம் ஆண்டவர் என்று நமக்கு புலப்படுத்துகிறார். கிறிஸ்துவின் சீடர்களாகிய நாம் இப்படிப்பட்ட தனிப்பட்ட மதிப்பீடுகளை நாமும் கொண்டு நம் பாதைகளில் அவற்றை பயன்படுத்த முயற்சி செய்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் கொடுத்த அருளுக்கு நன்றி, ஆற்றலுக்கு நன்றி, உமது வல்லமைக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய திறமைக்கு ஏற்ப எங்களை நடத்தாமல், எங்களுடைய பாவத்திற்கு ஏற்ப எங்களை நடத்தாமல், எங்கள் குறைகளுக்கு ஏற்ப எங்களை நடத்தாமல், உமது இரக்க பெருக்கத்தில் முன்னிட்டு எங்களை நடத்துகிறீர். நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. உமது அருளும் ஆற்றலும் எங்களையும் எங்கள் வீட்டாரையும் ஆசீர்வதிக்கட்டும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.